தூத்துக்குடி மாவட்டம் ஏரல் அருகே திருமணமான இளம்பெண் கொலை செய்யப்பட்ட சம்பவத்தில் அவருடன் தொடர்பில் இருந்த இளைஞரை போலீசார் கைது செய்தனர். ஏரல் அருகே உள்ள அகரம் வடக்கு தெருவைச் சேர்ந்த சந்தரலிங்கம் என்பவரின் தேவிகலாவிற்கும் அதே பகுதியைச் சேர்ந்த லிங்கராஜ் என்ற இளைஞருக்கும் தகாத உறவு இருந்ததாக கூறப்படுகிறது. இதையறிந்த கணவர் சந்தரலிங்கம் மனைவி தேவிகலாவை கண்டித்துள்ளார். இந்நிலையில் தேவிகலா வீட்டில் தனியாக இருந்தபோது அங்கு வந்த லிங்கராஜ் தேவிகலாவை சரமாரியாக கத்தியில் குத்திவிட்டு தப்பிச் சென்று விட்டார். தகவல் அறிந்து வந்த ஸ்ரீவைகுண்டம் மற்றும் ஏரல் போலீசார் உயிரிழந்த தேவிகலாவின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக தூத்துக்குடி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் தலைமறைவான லிங்கராஜை தனிப்படை போலீசார் தேடி வந்த நிலையில் திருச்செந்தூர் அருகே உள்ள உறவினர் வீட்டில் பதுங்கியிருந்த அவரை கைது செய்தனர். அப்போது தன்னை தேவிகலாவின் கணவர் அடிக்கடி மிரட்டியதாலும் தன்னுடன் பேசுவதை தேவிகலா தவிர்த்ததாலும் தேவிகலாவை கொலை செய்ததாக போலீசாரிடம் லிங்கராஜ் வாக்குமூலம் அளித்துள்ளார். ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகே பைக் மீது அரசு பேருந்து மோதிய விபத்தில் பள்ளிக்கல்வித்துறை இளநிலை உதவியாளர் கணவருடன் உயிரிழந்தார். ராஜபாளையம் அருகே சம்பந்தபுரம் பகுதியைச் சேர்ந்த முகமது கசாலி என்பவர் அவரது மனைவி நூருல் பாத்திமாவுடன் பைக்கில் ராஜபாளையத்தில் இருந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் நோக்கி வந்தார். நூருல் பாத்திமா கொடைக்கானலில் பள்ளிக்கல்வித்துறை இளநிலை உதவியாளராக பணிபுரிந்து வந்தார். முகமது கசாலி ஹெல்மெட் அணிந்து பைக்கை ஓட்டி வந்தார். மதுரை கொல்லம் தேசிய நெடுஞ்சாலையில் வன்னியம்பட்டி காவல் நிலையம் அருகே சென்றபோது எதிரே வந்த அரசு பேருந்து பைக் மீது மோதியது. இந்த விபத்தில் கணவன் மனைவி இருவரும் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் இருவரது உடல்களையும் மீட்டு பிரேத பரிசோதனைக்காக ஸ்ரீவில்லிபுத்தூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த விபத்து குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். சென்னை தாம்பரத்தில் இருந்து அனகாபுதூர் நோக்கி மதுரவாயல் பைபாஸ் சாலையில் இருசக்கர வாகனத்தில் சென்ற இளைஞர் மழையின் காரணமாக சறுக்கி விழுந்தார். எதிரில் வந்த கார் மோதியதில் இருசக்கர வாகனம், கார் இரண்டும் சாலை அருகே இருந்த புதரில் விழுந்தன. இருசக்கர வாகனத்தில் வந்த இளைஞர் அருகில் உள்ள புதரில் தூக்கி வீசப்பட்டு புதரில் கிடந்த பாட்டில்கள் குத்தி படுகாயமடைந்தார். உடனடியாக போலீசார் அவரை மீட்டு சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.